தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 19 செப்டம்பர் 2025 வெள்ளிக்கிழமை சரியாக 7 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் நேற்றைக்கு, அதாவது நேற்றைய முன்தின பரப்பை விட இன்றைக்கு சற்று கூடுதல் பரப்பாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றும் வெப்பமடைந்து வரக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்றின் சந்திப்புகள் இன்றைக்கு அதாவது கனமழை ஏற்படுத்தும் என்று நேற்று அறிக்கையில் நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு கனமழை வெளுத்து வாங்கியதுன்னு சொல்லலாம். வட உள் மாவட்டங்களில், குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் சரி, வடகடலோரத்தின் பகுதிகளில் இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு கூடுதல் பரப்புல அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். நேற்றைக்கு அதாவது கிடைக்கப்பெற்ற தகவல் மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். ஆனால் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. இப்போ நான் இந்த அறிக்கையை நான் கொடுக்கக்கூடிய நிலையில் எனக்கு கிடைச்ச, அதாவது நான் டேட்டாஸில் எடுத்ததில் நான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நான் அந்த அறிக்கையில் அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும்போது திருப்பத்தூர் மாவட்டத்தில் வடுகப்பட்டி 15 சென்டிமீட்டருக்கு மேலாக, அதாவது 16, கிட்டத்தட்ட 16 சென்டிமீட்டருக்கு மேலாக மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு இருக்குது. இது வந்து இதுதான் ஹையஸ்ட் அப்படின்னு என்னால் இன்னும் சொல்ல முடியல. இப்போது இதுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு இதில் சொல்கிறேன் நான். திருப்பத்தூர் மாவட்டத்தின் வடுகப்பட்டு பகுதிகளில் 15 மில்லிமீட்டருக்கு, அதாவது 158 மில்லிமீட்டருக்கு மேலாக மழைப்பொழிவு. ஆம்பூர் பகுதியில் 105 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இன்னும் பார்த்திங்கன்னா சென்னையின் பரவலான இடங்களில் நேற்று கனமழை வெளுத்து வாங்கியதுன்னு சொல்லலாம். மேடவாக்கம் பகுதிகளில் 12 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட 114 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. உத்தண்டி 103, சோழிங்கநல்லூர் 92, அடுத்து பார்த்திங்கன்னா மதுரவாயில் 74.1, வளசரவாக்கம் 71.4. இன்னும் பல இடங்களில் சென்னையின் பரவலான இடங்களில் கனமழைக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. அதற்கு பிறகு பார்க்கும் பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் கெலவரிப்பள்ளி அணைக்கட்டு 80 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, பெனுகுண்டாபுரம் 76.2, நெடுங்கால் 69.2 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், கிருஷ்ணகிரி தாலுகா ஆஃபீஸ் 67.6 மில்லிமீட்டர் அளவிற்கும், தேன்கனிக்கோட்டை 62, இன்னும் அங்கே பல இடங்களில் கிருஷ்ணகிரி பகுதிகளிலையும் மழைப்பொழிவு. நாமக்கல்லின் பரவலான இடங்களிலையும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. ஆங்காங்கே திருச்செங்கோடு, ராசிபுரம், சேந்தமங்கலம், மங்களாபுரம், எருமப்பட்டி, பரமத்தி வேலூர், புதுச்சத்திரம், குமாரபாளையம், மோகனூர், நாமக்கல் கலெக்டரேட் ஆஃபீஸ் இன்னும் ஆங்காங்கேவும், ராமநாதபுரத்தின் பகுதிகளிலும் சில இடங்கள் ஆங்காங்கே தென் கடலோரத்தை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் மழைப்பொழிவு அமைந்துள்ளது. டெல்டாவின் பகுதிகளிலும் கண்டிப்பாக மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்துருக்கோம். இன்னும் அது அந்த அந்த இடத்துல எவ்வளோ மழைப்பொழிவு கொடுத்தது அப்படின்ற மாதிரி நமக்கு இன்னும் அது இன்னும் வரல டேட்டாஸு. ராணிப்பேட்டை பகுதிகளில், பணப்பாக்கம் பகுதிகளில் 97.2 மில்லிமீட்டர், அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்னு சொல்லலாம். ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. நம்ம குறிப்பாக கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவாக நேற்று அமையப்பெற்றிருக்கிறது. ஸோ ஓகே, இன்றைக்கான வானிலை அமைப்புக்கு போவோம். நம்ம இன்றைக்கு வானிலை அமைப்பு பார்க்கும் பொழுது நேற்றைக்கு நல்ல ஒரு கனமழையாக கொடுத்த நிலையில் அது வந்து அதன் தொடர்ச்சி, அதனுடைய தாக்கமே பார்த்திங்கன்னா இப்போ காலை வேளை வரைக்குமே நமக்கு வந்து மேகமூட்டத்தின் சூழ்ந்து ஆங்காங்கே தூறல் துளி வட உள்பகுதிகளில் குறிப்பாக அதிகாலை நள்ளிரவு அதிகாலை வேலை வரைக்குமே இந்த மழைப்பொழிவு நீடித்தது. இப்போ கூட ஒரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி தூறல் துளியோடு மந்தமான ஒரு வானிலை அமைப்பு இருக்கும்.
மதிய வெப்ப உயர்வுக்கு பின்பு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தாக்கம் பூமி குளிர்ந்த காரணத்தால் பெரிதளவுக்கு உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு வட உள்பகுதிகளில், அதாவது குறிப்பாக சேலத்திற்கு தெற்கா அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. அதாவது வட உள் மாவட்டங்களில் சற்று குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கும். வட கடலோர பகுதிகளுக்கும் தென் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு கண்டினியூ ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மாலை, அதாவது வெப்பத்திற்கு பிறகு மாலை நள்ளிரவாக அப்படின்ற மாதிரி அமைப்பெறும். வடகடலோரத்தின் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு, ஒரு சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு. புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நேற்றை போல் ஒரு உள்பகுதிகளில் மத்திய பகுதிகளுக்கோ அப்படின்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்றது மதிய அறிக்கையில் நான் கண்டிப்பாக அது வந்து எப்படி இருக்குது, அந்த ஒரு வானிலை சூழல் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் நமக்கு வந்து வெப்பம் எந்த அளவுக்கு உயரப்பெறுகிறது, காற்று மீண்டும் எங்கிருந்து பெறப்பட போகிறது அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று தற்பொழுது அதாவது வடக்கே இருக்கக்கூடிய ஹைதராபாத் பகுதிகளில் நிலவக்கூடிய சுழற்சிக்கு சற்று ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நேற்று வந்த அளவுக்கு வடமேற்கு காற்று உள்ளீடு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரியல. இருந்தாலும் மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் பரப்பாக இருந்த மழைப்பொழிவு சற்று குறைந்து அப்படின்ற மாதிரி பரப்பில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது இட அமைப்பு காற்றின் திசை மேக மாறுபாடு காரணமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. இது வந்து நம்ம 20 தேதி, 21, 22, 23 தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக இருந்தாலும் ஓரிரு நாட்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மீண்டும் அந்த வெப்பம் அதிகரித்து அதற்கான சூழ்நிலை இருக்கும்போது கூடுதல் பரப்பில் இருக்கும். இப்போ இன்றைக்கு இல்லை அப்படின்னும் போது நாளைக்கு சற்று இதை விட கூடுதல் பரப்பில் வந்து அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பாக. அதேமாரி நிகழ்வு வந்து வடக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அந்தமானிற்கு வடக்கு புறமாகவே தாய்லாந்து வளைகுடா பகுதிகளுக்கு ஒட்டிய பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகி அது தீவிரமாக அது அடைந்து அது தாய்லாந்து வழியாக மியான்மர் வழியாக மீண்டும் அது வந்து மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்காக நகர்ந்து வரும்பொழுது அது வந்து மீண்டும் அந்த காற்றில் வந்து முறிவு ஏற்பட்டு அது வந்து மீண்டும் வளிமண்டல சுழற்சியாக வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அமையும். ஸோ இப்போது எப்பவுமே நமக்கு ஒரு கான்செப்ட் நமக்கு தெரியும். நிகழ்வு தீவிரமாக வடக்கு வங்கக்கடலில் இருக்கும் பட்சத்தில் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று வெப்பச்சலன இடிமழை குறைந்த பரப்பில் இருக்கும். அவ்வப்பொழுது வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்லாம் அங்கங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. இந்த ஒரு வானிலை அமைப்பு 25 தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வடக்கு தெற்கு ஆந்திர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியிலிருந்து தொடங்கி அது ஒடிசா வரைக்கும் நீண்டு ஒரு சுழற்சியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து மழைப்பொழிவு அந்த காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாகவும், தென்மேற்கு பருவமழையின் தீவிரமாக கேரள பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு 25 தேதிக்கு பிறகு மாத இறுதி நாட்களில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது அன்றைய வானிலை சூழலிலே நம்ம சொல்லலாம். ஸோ ஓகே, இன்றைக்கு ஒரு வானிலை சூழல் என்பது நம்ம என்னென்னு சொல்லியாச்சு. இதில் எந்த மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக மதியம் எனக்கு டைம் கிடச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அறிக்கை வழங்குவேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.